அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு ஜூன் மாசம் இருபத்தி ஒன்னாம் தேதி சனிக்கிழமை. இந்த நாள்ல நமக்கு ஏகாதசி திதி இருக்கு. இந்த நாள் நமக்கு பிரபஞ்ச வசிய நாளாவும் அமைஞ்சிருக்கு. இப்படிப்பட்ட நாள் நமக்கு திரும்பி வரவே வராதுன்னு சொல்லலாம். இவ்வளவு சிறப்புகள் நிறைந்த இந்த நாள்ல நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி ஒரு டம்ளர் தண்ணீரை இப்ப நான் சொல்ற இடத்துல வச்சுட்டு நீங்க தூங்கினாலே போதும், தாறுமாறா பணம் நிச்சயமா சேர ஆரம்பிக்கும். உடனடியா பலனை கொடுக்கக்கூடிய அற்புதமான பரிகாரம் தான் இது. வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு சனிக்கிழமை. இது சனி பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். ஆஞ்சநேயரோட வழிபாட்டுக்கும் பெருமாளோட வழிபாட்டுக்கும் ஏற்ற நாள். அதே மாதிரி பெருமாளோட வழிபாட்டுக்கு உகந்த ஏகாதசி திதி இன்னைக்கு நமக்கு இருக்கு. சனிக்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய இந்த அமைப்பு கூடுதல் சிறப்பு. இந்த நாளுக்கு மேலும் சிறப்பை சேர்க்கக்கூடிய வகையில லா ஆஃப் அட்ராக்ஷன் படி த்ரீ சிக்ஸ் நைன்கிற போர்ட்டல் இன்னைக்கு நமக்கு ஓபன் ஆயிருக்கு. இத பத்தி தொடர்ந்து நிறைய பதிவுகள்ல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதனால இந்த பரிகாரம் என்னன்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோல நான் சொல்ல போற பரிகாரம் பூஜை இல்லாத, வழிபாடு இல்லாத பரிகாரம். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். உங்க வீட்டுல இருந்தாலும் சரி, உங்க சொந்தக்காரங்க வீட்டுல இருந்தாலும் சரி, தாராளமா இந்த பரிகாரத்தை செய்யலாம். நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளும் கிடையாது. அதே மாதிரி இந்த நாள்ல செய்ய வேண்டிய பரிகாரங்களை பத்தி தொடர்ந்து நம்ம சேனல்ல பதிவுகளை கொடுத்துக்கிட்டு இருக்கேன். என்னால முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லயும் மேல ஐகார்ட்லயும் அந்த வீடியோஸோட லிங்கை கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் செக் பண்ணி பாருங்க. அப்படி இல்லைன்னா நம்ம சேனலோட லேட்டஸ்ட் வீடியோல செக் பண்ணீங்கன்னா அந்த வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். இந்த நாள் கோடியில வரக்கூடிய ஒரு நாளா இருக்கிறனால உங்களால முடிஞ்ச ஏதாவது ஒரு எளிமையான பரிகாரத்தை செய்யும் போது உங்க வாழ்க்கையில அற்புதமான மாற்றங்கள் உடனடியா ஏற்படும். அந்த வகையில இந்த நாளை தவற விடாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது ஒரு பரிகாரமாவது செய்யறதுக்கு பாருங்க. இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரே ஒரு டம்ளர் தண்ணீர் நமக்கு தேவைப்படும். கண்ணாடி டம்ளரை எடுத்துக்கிறது நல்லது. நான் எப்பயுமே உங்களுக்கு சொல்லுவேன், இந்த கண்ணாடியால ஆன பொருட்கள் பஞ்சபூத தத்துவத்துல மண் தத்துவத்தை குறிக்குது. மண் தத்துவத்துக்கும் பணவரவுக்கும் தொடர்பு இருக்கு. அந்த வகையில கண்ணாடி டம்ளர், கண்ணாடி கிண்ணம், மண் கிண்ணம், பீங்கான் கிண்ணம், இதுல ஏதாவது ஒண்ண நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் எதுவுமே இல்லைன்னா பரவாயில்ல, சாதாரணமா எவர் சில்வர் டம்ளரையோ சொம்பையோ இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கோங்க.
அதே மாதிரி குடிக்கக்கூடிய தண்ணீர், ட்ரிங்கிங் வாட்டரை இந்த பரிகாரத்துக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த தண்ணீர் மட்டும்தான் நமக்கு தேவையான பொருள், வேற எந்த ஒரு பொருளும் நமக்கு தேவை கிடையாது. பொதுவா தண்ணீரை வச்சு செய்யக்கூடிய பரிகாரங்கள் நமக்கு கை மேல பலனை கொடுக்கும். ஏன்னா தண்ணீருக்கு ஞாபக சக்தியும் ரொம்ப ரொம்ப அதிகம், நம்ம எண்ணங்களை ஈர்க்கக்கூடிய சக்தியும் அதிகம். சரி, இப்ப நான் சொல்ல போற இந்த பரிகாரத்தை இன்னைக்கு நைட்டு உங்க வேலையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா தூங்குறதுக்கு முன்னாடி நீங்க செய்யுங்க. உங்க வேலையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. நீங்க தூங்கக்கூடிய இடத்துல உட்கார்ந்துகிட்டு கூட இந்த பரிகாரத்தை தாராளமா செய்யலாம். ஒரு டம்ளர் தண்ணீரை எடுத்து உங்க ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுக்கோங்க. முதல்ல இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நல்ல ஒரு பணவசியம் ஏற்படணும், உங்க வீட்டுல செல்வம் சேர்ந்துகிட்டே இருக்கணும்னு சொல்லி மனசுருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. கோடீஸ்வரனா வாழக்கூடிய பாக்கியம் கிடைக்கணும்னு கூட பிரார்த்தனை செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய அஃபர்மேஷனை நீங்க நைன் டைம்ஸ் ஒன்பது முறை சொல்லுங்க. அந்த அஃபர்மேஷன் என்னன்னு இப்ப நானும் உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். முதல்ல இங்கிலீஷ்ல சொல்லி காமிக்கிறேன். This water holds the magic of the three six nine portal and multiplies my abundance. இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன். This water holds the magic of the three six nine portal and multiplies my abundance. தமிழ்ல சொல்லணும்னு நினைக்கிறவங்க, இந்த நீரில் த்ரீ சிக்ஸ் நைன் போர்ட்டலின் மாயாஜாலம் நிறைந்திருக்கிறது, அது என் செல்வத்தை பல மடங்காக அதிகரிக்கிறது. இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன். இந்த நீரில் த்ரீ சிக்ஸ் நைன் போர்ட்டலின் மாயாஜாலம் நிறைந்திருக்கிறது, அது என் செல்வத்தை பல மடங்காக அதிகரிக்கிறது. இந்த மாதிரி தண்ணி இருக்கக்கூடிய டம்ளரை உங்க ரெண்டு கைக்கு நடுவுலையும் வச்சுக்கிட்டு இப்ப நான் சொன்ன அஃபர்மேஷனை நைன் டைம் சொல்லுங்க. ஒண்ணு இங்கிலீஷ்ல சொல்லுங்க, அப்படி இல்லைன்னா தமிழ்ல சொல்லுங்க. ஏதாவது ஒரு லாங்குவேஜ்ல சொன்னா போதுமானது. ஒன்பது முறை சொன்னதுக்கு அப்புறமா திரும்பியும் ஒரு தடவை இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இந்த தண்ணீர் இருக்கக்கூடிய டம்ளரை மூடி போட்டு மூடி வச்சிருங்க. இதுல முக்கியமா கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்க வீட்டுல ஏதாவது ஜன்னலுக்கு பக்கத்துல இந்த டம்ளரை வச்சிருங்க. ஜன்னல் திறந்து வச்சிருந்தாலும் சரி, மூடி வச்சிருந்தாலும் சரி, அத பத்தி கவலை இல்ல. ஆனா ஜன்னலுக்கு பக்கத்துல இந்த டம்ளரை மூடி போட்டு நீங்க வச்சிருங்க. நாளைக்கு காலையில எந்திரிச்சு பிரஷ் பண்ணிட்டு முதல் தண்ணீரா இந்த தண்ணீரை குடிங்க. அதே மாதிரி இந்த தண்ணீரை உங்க கணவர் கிட்ட கொடுத்தும் குடிக்க சொல்லி சொல்லலாம். நீங்க பாதி உங்க கணவர் பாதின்னு ஷேர் பண்ணியும் குடிக்கலாம். இது உங்க விருப்பம் தான். உங்க கணவருக்கு இதுல விருப்பம் இல்லைன்னா பரவாயில்ல, அவரை கட்டாயப்படுத்தாதீங்க.
அவரை உங்க மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு அவருக்கு நல்ல ஒரு பணவசியம் ஏற்படணும், பணவரவு அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படணும்னு சொல்லி நீங்க உங்க மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டே இந்த தண்ணீரை குடிச்சா கூட போதுமானது. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். எல்லாருமே செய்யக்கூடிய வகையில ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நம்பிக்கையோட செய்யற எல்லாருக்குமே ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.